திடீர்னு மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அந்த ஒரு டாஸ்கில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து இந்த ஒரு டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் என்னும் போது வந்து மற்ற எல்லாருமே சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து கானா வினோத் வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட்டீஸ் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, Aurora வந்து அந்த கண்மையை வச்சு ஒரு பேப்பரில் வந்து அவங்க டைமை வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து கானா வினோத் வந்து போய் கேட்க போகிறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து எஃப்ஜே அண்ட் விக்ரம் வந்து இவங்க எல்லா டீமையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து கானா வினோத் இதை பார்த்த உடனே இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, ரூலில் கிடையாது, அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது, மனசில் தான் வந்து வைக்கணும், எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து போய் வாங்க போனார். உடனே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாம் இப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது, ஃபிசிக்கலாக வந்து பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன அதெல்லாம் பிடுங்க போகிறீங்க, அப்படிலாம் வந்து பண்ணவே கூடாது, நாங்கள் டீசெண்டாக தானே ஆடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விக்கல் சிக்ரம் ஒரு பக்கம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நடுவில் திவ்யா வந்து பார்த்திங்கன்னா இதில் கானா வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா அவர் யாருனாலும் கண்ட்ரோலே பண்ண முடிய மாட்டேங்குது. யாராவது ஏதாவது ட்ரிகர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் கண்டினியூவாக வந்து அவர் ஏறி போய்கிட்டே இருக்கார். அவங்க எவ்வளவோ சொல்கிறாங்க, திவ்யா வாங்கண்ணா உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா, அவங்க உங்களை ட்ரிகர் பண்ணுறாங்க, ட்ரிகர் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. பட் வந்து அவர் வந்து இல்லைம்மா அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சார். இந்த மாதிரி யாரும் வந்து எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் வந்து அவங்கள வந்து கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து தேர்ட் ரவுண்ட் வந்து போயிட்டுருக்கு. 44 மினிட்ஸும் என்னமோ வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ யார் இந்த ரவுண்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி நல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.